ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. தினம்தோறும் திருநீர் பூசுகிறவர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் திருநீர், அதாவது பசுமையான சுத்தமான திருநீரை நீங்கள் வாங்கி பூஜை அறையில் இப்படி நீங்கள் செய்துவிட்டு அதற்கப்புறம் தினம்தோறும் ஓம் நமசிவாய அப்படின்னு சொல்லிக்கொண்டே நீங்கள் தினம்தோறும் பூசிக்கொண்டு வந்தாலே சிவபெருமான் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வசமாகவே எப்பொழுதுமே இருப்பார். நாமளே பார்த்தீங்கன்னா அந்த சிவமயமாக மாறிவிடுவோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த உலகத்தில் எல்லாம் உங்கள் வசமாக வேண்டுமென்றால் நீங்கள் சிவமயமாக மாற வேண்டும். சிவனை மனமுருகி வழிபாடு செய்பவர்களுக்கு நிச்சயம் பார்த்தீங்கன்னா நல்லதொரு வாழ்க்கையும் வெற்றி மேலே வெற்றியும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. சிவபெருமானின் பரிபூரண ஆசி உங்களுக்கு கிடைக்க வசிய திலகத்தை எப்படி நம்ம தயார் செய்வது என்பதை பற்றி தான் இன்றைய பதிவில் நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். இப்படி நீங்கள் திருநீரை நம்ம சாதாரணமாக கோயிலில் கிடைக்கிற திருநீராக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டிலே வைத்திருப்போம், திருநீரை வாங்கி வச்சுருப்போம். அந்த திருநீருக்கு பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு சக்தியூற்றி நம்ம சிவபெருமானை மனதார வேண்டிக் கொண்டு அந்த பூஜை அறையில் உட்காந்து இந்த ஒரு மந்திரத்தையுமே கூறிவிட்டு அதற்கப்புறம் நம்ம பயன்படுத்தும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கும் பார்த்திங்கன்னா அந்த விபூதியை பூசிக்கொள்ளும் பொழுது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை உணர முடியும். நம்ம நெற்றியில் திருநீர் இல்லாமல் போகும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு வகையில் கவனச்சிதறல்கள், தலைவலி இப்படின்னு பல விஷயங்கள் பார்த்திங்கன்னா எதிர்மறையாகத்தான் தோன்றும். நம்ம திருநீர் எப்பொழுதுமே நம்ம நெற்றியில் பூசிக்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கு இறை அருளும் கிடைத்து கொள்ளும், அந்த நேர்மறை ஆற்றலுமே நம்ம உட்கிரகிக்க முடியும். ஏன்னா ஒருவருடைய நெற்றியில் தான் பார்த்திங்கன்னா தேவையில்லாத எதிர்மறை ஆற்றல்கள் அப்படிங்கிறது வசியத்தன்மை அதிகமாக பண்ணக்கூடிய ஒரு இடமாக இருக்கும். அதனால் அந்த நெற்றியில் நம்ம திருநீர், குங்குமம் இப்படி பெண்களும் சரி ஆண்களும் சரி பூசிக்கொள்ளும் பொழுது அதில் எந்த வகையிலையும் பார்த்திங்கன்னா நமக்கு எதிர்மறைகள் அண்டாது அப்படிங்கிறதான். இந்த விபூதியை பார்த்திங்கன்னா பின் சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லி உரியேற்றி தயார் செய்து வைத்து கொண்டால் இந்த வசிய விபூதியை இட்டுக்கொண்டாலே நீங்கள் எந்த காரியத்தை தொடங்கினாலும் பார்த்தீங்கன்னா அதன் மூலம் உங்களுக்கு வெற்றியானது கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அது என்ன எப்படிங்கிறத தான் நம்ம இந்த பதிவில் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பதிவை தொடர்ந்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொண்டு மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சிவபெருமானுக்குரிய திங்கட்கிழமை அன்று இந்த விபூதியை வீட்டில் இருந்தபடியே நம்ம தயார் செய்து கொள்ளலாம். அல்லது பார்த்திங்கன்னா பிரதோஷ நாட்களில் பிரதோஷ நேரத்தில் இந்த விபூதிக்கு நம்ம சக்தி கொடுத்து தயார் செய்து வீட்டில் வைத்து கொள்ளலாம். அது உங்களுடைய சௌகரியத்தை பொறுத்தது. இந்த விபூதியை பார்த்திங்கன்னா தயார் செய்ய முதல்ல உங்களுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா பசுஞான விபூதி. நாட்டு மருந்து கடைகளெல்லாம் பார்த்திங்கன்னா சொல்லி வைத்தாலே ஒரிஜினல் நமக்கு பசுதானத்தால் செய்யப்பட்ட விபூதியை நம்மளால் வாங்கி கொள்ள முடியும். அப்போது தான் பார்த்திங்கன்னா அந்த திலகத்தின் மூலம் நீங்கள் முழு பலனையும் பெற முடியும் அப்படிங்கிறது.
பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா ஒரு விளக்கேற்றி வைத்துவிட்டு சிவபெருமானை மனதார நினைத்து கொள்ளுங்கள். பசுஞ்சாண விபூதியை ஒரு தாம்பூல தட்டில் பரப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு வெற்றிலை காம்பு அல்லது ஏதாவது பார்த்தீங்கன்னா பூக்களின் காம்பை எடுத்துக்கொண்டு அந்த விபூதியில் பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தையும் எழுதி விடுங்கள். அந்த தட்டு அப்படியே பூஜை அறையில் பார்த்தீங்கன்னா இருக்கட்டும். இந்த விபூதிக்கு முன்பாக அமர்ந்து பின் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தையும் பார்த்தீங்கன்னா 108 முறை நம்ம உச்சரிக்க வேண்டும். மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த சிவபெருமானை மட்டுமே நினைத்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த முழு சக்தியுமே அந்த விபூதியில் அடங்கும் அப்படிங்கிறது தான். பூஜை அறையில் உட்காந்துக்கோங்க. நல்ல எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை நம்ம செய்து முடிக்கணும். ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, முழு மனநிலையோடு நம்ம சிவபெருமானை நினைத்து கொண்டு முதல்ல நம்பிக்கையின் பிரார்த்தனையில் நம்ம இதை தொடங்கணும். ஏன்னா நம்பிக்கை இல்லாமல் நம்ம சொல்கிறத ஏதோ செய்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம செய்யக்கூடாது. நாம் முழுசாக பார்த்தீங்கன்னா அதற்குள்ளேயே இந்த பூஜையோடையே கலந்து நம்ம அதை செய்யும் பொழுது தான் அதில் நமக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது. அதனால் சொன்ன மாதிரி பசுஞ்சாண விபூதியாக பார்த்தீங்கன்னா ஒரு தாம்பூல தட்டில் பரப்பி வைத்து கொள்ளுங்கள். ஒரு வெற்றிலை காம்பு அல்லது பார்த்தீங்கன்னா ஏதாவது பூக்களுடைய அந்த காம்பை எடுத்து அந்த விபூதியினுடைய அந்த நடுவில் பார்த்தீங்கன்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற அந்த நாமத்தையும் எழுதி விடுங்க. அதற்கப்புறம் தட்டில் பூஜை அறையில் அப்படியே இருக்கட்டும். அதற்கு முன்பாக நம்ம அமர்ந்து இந்த மந்திரத்தை கூறுங்க. இந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா 108 முறை மனதை ஒருநிலைப்படுத்தி கூறிட்டிங்கனாலே உங்களுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா எல்லாமே நன்மையாகத்தான் நடக்கும் அப்படிங்கிறது. அது என்ன அப்படிங்கிறத பின்வருவனை பார்க்கலாம். ஸ்க்ரீன்லேயும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓம் நம சிவாய நம. சர்வசக்தி ஓங்கார சக்தி பிரணவ பொருளே பஞ்சாட்சரமே பிரபஞ்ச சக்தியே சர்வகாரிய சித்தி சக்தியே சர்வஜய சக்தியே ஓம் மசிநசி அங் மங் ஷங் ஆதார சக்தியே சுவாக. திரும்பியும் பார்த்தீங்கன்னா 2 முறை இந்த மந்திரத்தை நான் கூறுதேன். ஓம் நமசிவாய நமக. சர்வசக்தி ஓங்கார சக்தி பிரணவ பொருளே பஞ்சாட்சரமே பிரபஞ்ச சக்தியே சர்வகாரிய சித்தி சக்தியே சர்வஜய சக்தியே ஓம் மசிநசி அங் மங் சங் ஆதார சக்தியே சுவாக. ஓம் நமசிவாய நமக. சர்வசக்தி ஓங்கார சக்தி பிரணவ பொருளே பஞ்சாட்சரமே பிரபஞ்ச சக்தியே சர்வகாரிய சித்தி சக்தியே சர்வஜய சக்தியே ஓம் மசிநசி அங் மங் சங் ஆதார சக்தியே சுவாக. இந்த மந்திரத்தை பார்த்தீங்கன்னா 108 முறை நம்ம சொல்லிவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து சிவபெருமானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். ரொம்ப அவசரம்லாம் கிடையாது, படபடன்னு நம்ம சொல்லலாம் தேவை கிடையாது. பொறுமையாகவே பார்த்தீங்கன்னா டைம் எடுத்து ரிலாக்ஸாக நம்ம சொன்னாலே போதும். நான் இப்போ சொன்ன மாதிரிலாம் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நல்ல ரிலாக்ஸாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம சொன்னாலே போதும். ஒரு நாள் முழுவதும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த வழிபாடு செய்து விட்டதுக்கப்புறம் ஒரு நாள் முழுவதுமே இந்த விபூதி பூஜை அறையிலே இருக்கட்டும். மறுநாள் இந்த விபூதியை சேகரித்து ஒரு ஏதாவது ஒரு தாம்ப அதற்கென்று சேகரித்து வச்சுருப்போம் பார்த்தீங்களா, ஒரு திருவோடு, இப்படியான ஏதாவது ஒரு டப்பா இப்படி கூட அதில் போட்டு வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக பார்த்தீங்கன்னா வெளியில் வேலைகளுக்காக செல்லும் பொழுது நமசிவாய அப்படிங்கிற மந்திரத்தை ஒரு முறை சொல்லி இந்த விபூதியை நெற்றியில் இட்டு கொண்டாலே சிவபெருமான் உங்களுடன் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா துணையாக வருவார் அப்படிங்கிறதான். ஏதாவது லாங் ட்ராவல் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஒரு சின்ன பேப்பரில் கூட அதை மடித்து உங்கள் பிள்ளைகளாக இருக்கட்டும், இல்லை நீங்களே ஃபேமிலியோடு எங்கேயாவது போனாலுமே பார்த்தீங்கன்னா அந்த திருநீரையுமே நெற்றியில் பூசிக்கொண்டு உங்கள் கூடயே அதை கொண்டு போங்க. நீங்கள் அங்கே கூட குளிச்சுட்டு கூட திரும்ப அதை பூசிக்கலாம். இப்படி செய்யும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு தடங்களுமின்றி எந்த ஒரு எதிர்மறை ஆற்றல்களும் நம்மளை அண்டாமல் சேஃபாக போயிட்டு பார்த்தீங்கன்னா நாம் சேஃபாக வருவோம். சிவபெருமான் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்பார் அப்படிங்கிறது தான். ஏன்னா நிறைய இடங்களுக்கு நம்ம செல்லும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம சுற்றி நேர்மறை ஆற்றலும் இறைவனுடைய அந்த அருளும் இருக்கும் பொழுது தான் நமக்கு எந்த ஒரு அசம்பாவிதங்களுமே நடக்காது. ஏன்னா நம்ம நிறைய விஷயங்கள் செய்வோம், நல்லதும் செய்வோம், கெட்டதும் செய்வோம். அதற்கான பலன் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதோ ஒரு வகையில் கிடைத்து கொண்டே இருக்கும். ஆனால் நம்ம இறை அருளோடு கலக்கும் பொழுது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பொழுதுமே அந்த நன்மையான விஷயங்களே நடக்கும். நமக்கு சரியான நேரத்தில் முன்னேற்றம் கிடைக்கும். எந்த ஒரு நோய் நொடியும் ஆபத்தும் இல்லாமல் நம்ம வாழலாம். இப்போ எவ்வளவு பணங்காசு இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அந்த நோய் நொடி, ஏதாவது ஒரு ஆபத்து, மனசஞ்சலம் அப்படிங்கிறது இருக்கும். எந்த ஒரு பணங்காசு ரொம்ப கஷ்டத்துலேயே வாழ்வாங்க. ஆனால் உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது அப்படி இருக்கும். இறை அருளில் மேன்மையாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அதை எப்படின்னு தெரியாது. அதற்கு காரணம் என்ன? அவர்கள் அந்த இறைவனோட ஒன்று கலந்திருப்பாங்க. அந்த மனதும் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நேர்மறை ஆற்றலில் இருக்கும், இரக்க குணத்தோடு இருப்பாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா காசு இல்லாதவனும் காசு இருக்கிறவங்களுக்கும் உள்ள வேறுபாடு. ஏன்னா நான் அது யாரையும் குறிப்பிட்டு தவறாக சொல்வது கிடையாது. ஏன்னா நம்மகிட்ட எதுவுமே இருக்காத போது எல்லாருடைய மனநிலை அப்படி தான் இருக்கும். உதவணும், மற்றவங்களை பார்த்தோன்னே உதவணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதே காசு வந்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம அது வாங்கணும் இது வாங்கணும்னு தான் நினப்பு வருமே தவிர நம்ம அந்த காசு இல்லாதப்போ நினைத்திருப்போம் பார்த்தீங்களா, அந்த எந்த நினைவுமே நமக்கு வருவது கிடையாது. ஏதோ ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஏதோ ஒரு சின்ன உதவிகளை செய்து கொண்டு போவோமே தவிர நம்மளுடைய தேவைகளை தான் அடுத்தடுத்து நம்ம எப்படி ஆடம்பரமாக வாழணும் அப்படின்னு நம்ம யோசிப்போமே தவிர அடுத்தவர்களே நம்ம பார்ப்பது கிடையாது. எந்த ஒரு இறக்க குணமும் சில பேருக்கு நம் இருப்பது கிடையாது. ஒரு சில பேர் அதே நிலையிலே இருப்பாங்க. எவ்வளோ உயரத்தில் சென்றாலும் எனக்கு இவ்வளோ போதும், இதுக்கு மேலே என்ன அப்படின்ட்டு இருந்தாலுமே அதை மற்றவர்களிடம் கொடுத்து வாழ்வார். இப்படி பார்த்தீங்கன்னா 100ல் ஒருத்தங்க தான் அப்படி இருப்பாங்க. மற்றவர்கள் பூராமே பார்த்தீங்கன்னா அந்த தாழ்ந்த நிலையில் இருக்கும் பொழுது யோசிக்கின்ற அந்த சிந்தனையும் செயல்களும் உயர்ந்த நிலைக்கு போகும்பொழுது மதியிழந்து போய்விடும்.
அதனால் எப்பொழுதுமே ஒரே மனநிலையில் இருக்கணும்னா இப்படி நம்ம எப்பொழுதுமே இறையருளோடு இருக்கணும். இந்த மாதிரியான திருநீர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நம்ம நெற்றியில் பூசிக்கொள்ளணும். அது நமக்கு எந்த ஒரு மனநிலையும் மாறாத நிலைக்கு கொண்டு வரும். எப்பொழுதுமே ஒரே நிலையில் ஒரு மனிதன் இருக்கும் பொழுது தான் அவன் வாழ்க்கை அப்படிங்கிறது நல்லபடியாக போகும். ஒரு தகுதிக்கு மேலே ஒரு ஆடம்பரமான இல்லை ஒரு வேலை கிடைச்சிருச்சுன்னா நம்ம பார்த்திங்கன்னா அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம எந்த ஒரு தவறுமே செய்யக்கூடாது. இந்த வகையில் நீங்கள் இந்த திருநீரை தினமுமே பூசிக்கொள்ளும் பொழுது எப்பொழுதுமே ஒரே நிலையான அந்த சிந்தனையும் செயலும் இருக்கும். எப்பொழுதுமே எங்கே சென்றாலுமே நமக்கு எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாது அப்படிங்கிறது தான். சிவனை நம்ம முழுமையாக பற்றி கொண்டாலே அவர் இந்த உலகத்தில் நமக்கு எல்லாவற்றையுமே உணர்த்தி விட்டு எது சரியோ எது தவறோ அதை மட்டுமே நம்மளை செய்ய வைப்பார் அப்படிங்கிறது. அதே போல் தேவையான நேரத்தில் மட்டுமே நம்மளுடைய தேவைக்காக நமக்கென்று இந்த உலகத்தில் விதிக்கப்பட்டது மட்டும்தான் நம்மிடம் வரும். அதை தவிர்த்து வேறு எதுவுமே பார்த்திங்கன்னா நம்ம ஆசைப்படுவது அப்படிங்கிற அந்த எண்ணத்தையே நம்மிடமிருந்து போக்குவார். ஒரு பொருளை பார்க்குறோம், ஒரு வண்டியை பார்க்குறோம், எது பார்த்தாலுமே மனிதனுக்கு தோன்றுகின்றது ஆசை தான். இந்த மாதிரி நம்மகிட்ட இல்லையே அப்படிங்கிறது அது எல்லாருக்கும் தோன்றுகின்றது தான். ஆனால் அந்த இடத்துல அவன் மனநிலை பார்த்திங்கன்னா அது நமக்கானது இல்லைன்னு விலகிட்டாம்னா அதுதான் ஒரிஜினல் மனிதனுடைய குணம். அதை எப்படியாவது நம்ம அடைஞ்சாகணுன்ட்டு வீட்டில் போய் தொந்தரவு பண்ணுறது, இல்லை அதை எப்படியாவது அபகரிக்கணும்னு நினைக்கிறது, இதுதான் மிருக குணம். அப்போ இறைவனை சிவபெருமான நாடுதவங்க எந்த ஒரு ஆசைகளுமின்றி இருப்பதை வைத்துக்கொண்டு சந்தோஷமாக தான் வாழ பழகிக்கொள்வாங்க. அவராக பார்த்து பார்த்தீங்கன்னா இந்த இது தேவை இவனுக்கு அப்படிங்கிறத அவரே பார்த்து கொடுப்பார். அதிலே நம்மளுடைய மனதானது மகிழ்ச்சியில் திகைத்து போகும். அதனால் அடுத்தவர்களை பார்ப்பதை நம்ம நிப்பாட்டிட்டாலே போதும். சிவபெருமானுடைய அந்த விபூதியை நீங்கள் தினமும் பூசிக்கொண்டாலே உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதுமே செல்வ செழிப்போடு தான் இருக்கும். செல்வ செழிப்புனா எப்படி? நம்ம ஆரோக்கியமாகவும் எந்த ஒரு நோயின்றி வாழ்வதே ஒரு செல்வ செழிப்பு தான். வெளியே எங்கே சென்று வந்தாலும் நம்ம அப்படியே போன மாதிரியே திரும்ப வாரோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கை தான். ஏன்னா இப்போ யாருக்கு எப்படி என்ன நடக்கும்னே தெரியாது. அடுத்த நொடி நம்ம உயிரோடு இருக்கிறோம் என்றாலே பார்த்தீங்கன்னா நம்ம இறைவனுக்கு நன்றிகளை தெரிவித்து கொண்டே இருக்கும். அதற்கு தான் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே முடிஞ்ச நேரமெல்லாம் ஓம் நமசிவாய அப்படிங்கிற அந்த நம்ம மந்திரத்தை, நம்ம பிரணவ மந்திரத்தை கூறிக்கொண்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம சொல்வதுண்டு. அதற்கு தான் ஒரு டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமசிவாய மந்திரத்தை கூறிக்கொண்டே இருங்க. தினமுமே 108 முறை பூஜை அறையில் உட்காந்து நீங்கள் கூறும் பொழுது உங்களுக்கு இந்த நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது சுற்றிலும் இருக்கும் அப்படிங்கிறது தான்.
நீங்கள் மேற்கொள்ளும் முயற்சிகளில் ஏதாவது தடங்கள் இருந்தாலும் அதில் உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுப்பார். வாழ்க்கையில் சீக்கிரமே நீங்களும் முன்னேறி விடலாம். நம்பிக்கையுடன் இந்த வழிபாட்டை செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுக்கு ஈசனின் ஆசீர்வாதம் கிடைக்கும், நல்லதும் நடக்கும் என்ற தகவலோடு பார்த்தீங்கன்னா இந்த பதிவினையும் நம்ம நிறைவு செய்து கொள்கிறோம். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.